நின்று கொண்டும் நடந்து கொண்டும் தண்ணீர் குடிப்பது நல்லதா கெட்டதா என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீரின்றி அமையாது உலகு என்பது போல இயற்கையாக மனித உடலும் நீரின்றி அணு அளவு கூட இயங்காது. மனித உடலில் சராசரியாக எழுபது சதவீதம் நீர் உள்ளது. எனவே அன்றாட உடலியல் செயல்பாடுகளுக்கு நீர் அவசியம். உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் இயங்க நீரில் உள்ள சத்துக்கள் தேவைப்படுகின்றன. நாள் ஒன்றுக்கு இருபது கிலோ எடைக்கு ஒரு லிட்டர் என்ற விகிதத்தில் தண்ணீர் அருந்த வேண்டும். அறுபது கிலோ எடையுள்ள ஒருவர் நாள் ஒன்றுக்கு மூன்று லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும். ஆனால் அந்த தண்ணீரின் சத்துக்கள் முழுமையாக தடையின்றி உடல் உறுப்புகளுக்கு கிடைக்க தண்ணீரை அருந்தும் முறை உள்ளது. அதில் குறிப்பாக நின்று கொண்டு தண்ணீர் பருகக்கூடாது. நின்று கொண்டே தண்ணீர் குடிக்கும்போது நீர் நேரடியாக வயிற்றின் மலக்குடலுக்கு சென்றுவிடும். அதேபோல் வேகமாக செல்லும். இது உடல் உறுப்புகளில் சில பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. சிறுநீரகத்தில் வடிகட்டும் திறன் பாதிப்பு, அல்சர் பிரச்சனை, நெஞ்செரிச்சல், வயிற்று செரிமான பிரச்சனைகள், நரம்பு கோளாறுகள் உள்ளிட்டவை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் இதன் தாக்கங்கள் உடனடியாக ஏற்படாது என்பதால் பலரும் இதனை கண்டுகொள்வதில்லை. சிலர் வெயிலில் நடந்துவிட்டு தாகம் அதிகமாகும் போது வேக வேகமாக ஒரு லிட்டர் தண்ணீரை காலி செய்வார்கள். அதுபோல வேகமாக தண்ணீர் குடிக்கும்போது உடல் உறுப்புகள் பாதிப்படையும். ஆயுர்வேத முறைப்படி நீரை வாயில் வைத்து மெல்ல மெல்ல விழுங்க வேண்டும். கண்டிப்பாக உட்கார்ந்து நிதானமான நிலையில் தண்ணீர் குடிக்க வேண்டும். அப்படி செய்யும் போது நீரானது உடல் உறுப்புகளுக்கு சரியாக செல்கிறது. நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதால் ஏற்படும் தீமைகள். அஜீரண கோளாறு. நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதனால் செரிமான மண்டலம் பாதிக்கப்படும். அதாவது நின்று கொண்டு தண்ணீர் குடிக்கும்போது அதிக வேகத்துடன் தண்ணீர் நேரடியாக கீழ் வயிற்றில் விழுவதால் அஜீரண கோளாறு பாதிக்கப்படும். மேலும் நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதால் நரம்புகள் பதற்றமடைகிறது. மூட்டு வலி. நின்று கொண்டு தண்ணீர் அருந்துவதால் நரம்புகள் பதற்றமடைந்து திரவங்களின் சமநிலையை சீர்குலைத்து மூட்டு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. மூட்டுகளில் அதிக அளவு திரவங்கள் தேங்கி கீழ்வாதத்தை ஏற்படுத்தும். நுரையீரல் பிரச்சனை. நின்று கொண்டே தண்ணீர் குடிக்கும்போது தேவையான சத்துக்கள் மற்றும் வைட்டமின்கள் கல்லீரல் மற்றும் செரிமான மண்டலத்தை செய்யாது. இதனால் ஆக்சிஜன் அளவு இந்த வழியில் சிரமப்படுகிறது. இதனால் நுரையீரல் மற்றும் இதய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறுநீரக கோளாறு. நின்று கொண்டு தண்ணீர் குடிக்கும்போது தண்ணீர் அதிக அழுத்தத்துடன் கீழ் வயிற்றில் வடிகட்டப்படாமல் செல்கிறது. இது நீர் அசுத்தங்கள் சிறுநீர் பையில் குடியேறி சிறுநீரகத்தின் செயல்பாட்டை சேதமடைய செய்கிறது. இதனால் சிறுநீரக பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள்.
தண்ணீர் குடிக்கும் முறை: தரையில் அல்லது நாற்காலியில் அமர்ந்து முதுகை நிமிர்த்தி தண்ணீர் குடிப்பதுதான் சிறந்த வழி. அதேபோல் தண்ணீரை தலையை தூக்கி தண்ணீர் குடிக்கக்கூடாது. தண்ணீரை வாய் வைத்து தான் குடிக்க வேண்டும். இவ்வாறு தண்ணீர் குடிப்பது தான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.